அனைவருக்கும் வணக்கம். மைனர் பெண் வேண்டுமென்றே பாலியல் உறவில் ஈடுபட்டாலும் அது முக்கியமல்ல. உச்சநீதிமன்றம் 14/10/2025 அன்றைய தீர்ப்பு. பாலியல் வன்கொடுமை குற்றத்தை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் இப்பொழுது பார்க்கலாம். மைனர் பெண் வேண்டுமென்றே பாலியல் உறவில் ஈடுபட்டாலும் அது முக்கியமல்ல. பாலியல் வன்கொடுமை குற்றத்தை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 14/10/2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஐபிசி பிரிவுகள் 363, 366, 376 மற்றும் 377இன் கீழ் தண்டனைக்குரிய குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமி வேண்டுமென்றே உடலுறவுக்கு முன் வந்தாலும் அது முக்கியமல்ல என்று கூறி உச்சநீதிமன்றம் தண்டனையை உறுதி செய்தது. நீதிபதி மனோஜ் மிஸ்ரா மற்றும் நீதிபதி விபுல் எம் பஞ்சோலி ஆகியோர் அடங்கிய அமர்வு, பாதிக்கப்பட்டவர் வேண்டுமென்றே பாலியல் உறவில் ஈடுபட முன் வந்ததாக கருதினாலும் இந்த அம்சம் முக்கியமற்றதாகிவிடும். ஏனெனில் பாதிக்கப்பட்டவர் சம்பந்தப்பட்ட சம்பவம் நடந்த தேதியில் மைனராக இருந்தார். மேலே காணப்பட்டபடி அரசு தரப்பு வழக்கின்படி சம்பவம் நடந்த தேதியில் அவருக்கு சுமார் 15 வயது என்று குறிப்பிட்டது. வழக்கு சுருக்கம். ஐபிசி பிரிவுகள் 363, 366, 376 மற்றும் 377இன் கீழ் தண்டனைக்குரிய குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. விசாரணை நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவித்தது. இருப்பினும் உயர்நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஐபிசி பிரிவுகள் 363, 366, 376 மற்றும் 377இன் கீழ் குற்றவாளி என்று தீர்ப்பளித்தது. எனவே மேல்முறையீட்டாளர் அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்தார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 15 வயது இயற்கைக்கு மாறான உடலுறவு கொள்ளப்பட்டது. நீதிமன்றத்தின் கருத்து, ஆரம்பத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் வயது தொடர்பாக எந்த சர்ச்சையும் இல்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. பாதிக்கப்பட்ட சிறுமி மேல்முறையீட்டாளரால் பாலியல் உடலுறவுக்கு ஆளானதாக குறிப்பாக தெரிந்திருப்பதை நீதிமன்றம் குறிப்பிட்டது. பாதிக்கப்பட்டவர் அளித்த சாட்சியங்களிலிருந்து பாதிக்கப்பட்டவரை ஒரு சிறந்த சாட்சியாக கூறலாம் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்ட மருத்துவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கான சாத்தியத்தை நிராகரிக்க முடியாது என்று கூறியதை நீதிமன்றம் கவனத்தில் கொண்டது. பாதிக்கப்பட்டவர் வேண்டுமென்றே உடலுறவுக்கு முன் வந்ததாக கருதினாலும் இந்த அம்சம் முக்கியமற்றதாகிவிடும். ஏனெனில் பாதிக்கப்பட்டவர் சம்பந்தப்பட்ட சம்பவம் நடந்த தேதியில் மைனராக இருந்தார் என்று நீதிமன்றம் கூறியது. அதன்படி நீதிமன்றம் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது. காரணம் தலைப்பு வருண்குமார், மாற்று பெயர் சோனு we, Himachal Pradesh மாநிலம். நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1232. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.